நிலா கிரியேட்டிவ் கோலம் வந்து கோலம் மட்டும்தான் போடுவாங்கன்னு நினச்சோம்.
எங்கள் அபி சொல்லுவா, நீ கோலம் சேனல் போட்டிருக்க கூடாது, சமையல் சேனல் போட்டிருக்கணும்.
உண்மைதான், உங்களை மாதிரி டிப்ஸ் வந்து சொல்ல முடியாது. வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் நான் சந்தித்த முதல் youtube தோழி நிலா கிரியேட்டிவ் கோலம் சகோதரி தான். மதுரைக்கு அவங்க வந்திருந்த போது நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இப்போ நாங்கள் வெக்கேஷனுக்கு சென்னைக்கு வந்திருந்த போது அவங்களுடைய அழைப்பை இணங்கி அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். தங்கியிருந்து வந்தோம். அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க நிறைய டிப்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி இது முதல் பாகம். இரண்டாவது பாகத்தில் அவங்களுடைய வித்தியாசமான ஒரு மீன் சமையலையும் போடுகிறேன், பாருங்கள் கண்டிப்பாக. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. அப்புறம் இன்னும் என்ன இருக்குன்னு காமிங்க. இருங்க, நீங்கள் இங்கே பாருங்கள் ஃபஸ்ட்டு.
கொட்டிக்காது. நேத்தி மாதிரி நீங்க போனை தூக்குனோடனே நான் சிரிச்சிருவேன்.
எனக்குமே அப்படித்தான். எல்லாம் ஜிப்லாக் கவரில் போட்டு எத்தனை நாள் இருக்கும் இது?
ஆமா, இது வந்து நம்ம ஆமா
ஏன்னா பூண்டு வந்துட்டு அப்படியே வச்சா முளைக்கும் இல்லையா, உரிச்சிட்டு வைக்கும் போது.
இது
இது வந்து எத்தனை நாள் வரைக்கும் வைக்கலாம்?
நம்ம ஃப்ரீசரில் முளைக்காது, நம்ம ஃப்ரிட்ஜில் முளைக்கும்.
ஆ, அதுக்கு தான் நான் கேட்குறேன். முளைக்கும்,
நம்ம முளைச்சாலும் அதை யூஸ் பண்ணலாம் பண்ணலாம் அது வந்து கெடுதிலாம் கிடையாது.
பண்ணலாம் பண்ணலாம்
அப்படி உங்களுக்கு முளைக்க வேணாம் அப்படின்னா இந்த காம்பு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த தலை பக்கம், இதை வந்து நல்லா இப்படி கிள்ளிட்டு இல்லைன்னா கத்தியால் க்ளீன் பண்ணிட்டு வச்சாக்கா முளைக்காது. இதை வந்து கட் பண்ணிட்டா முளைக்காது. ஆனாலும் முளைச்சாலும் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு டென் டேஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஒன் ஹவர் முன்னாடி எடுத்து நம்ம பச்சை தண்ணியிலே இல்லை ரூம் டெம்பரேச்சருக்கு வர்ற வரைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து அவசரத்துக்கு நமக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு, வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபு இவங்களுக்குலாம் டைம் கிடைக்கும்போது இது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பூண்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா சமையலுக்கு டக்கு டக்கு டக்குன்னு யூஸ் ஆகும். அரை மணி நேரம் உரிக்கணும்.
கண்டிப்பாக. ஆமாம், நல்ல ஐடியா தான்.
அதனால் இது இப்படி.
அதான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து முளைக்கும்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆ முளைக்காது.
இது நல்ல ஐடியா. ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் தானே ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் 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 ஒரு சண்டேயோ ஒரு சாட்டர்டேவோ அவங்க ஃப்ரீ டைமில் நைட்டு வந்து மோஸ்ட்டாக நான் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சிருவேன்.
ஆமாம், செஞ்சிருவீங்க.
ஒரு பெரிய பேசினில் இது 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 உள்ளே போட்டுக்கிட்டால் நமக்கு இந்த தோல் ஆ இந்த இதை வந்து பெரிய பாக்கெட் சின்ன பாக்கெட்டு காமிச்சிக்கோங்க.
ஆ, இது தேங்காய்.
ஆமாம், தேங்காய். இது வந்து தேங்காய் காட்டுங்க படம்.
ம், இது வந்து நீங்கள் அந்த ப்ரௌன் ஸ்கின் எல்லாம் எடுத்துடுறீங்கல்ல?
ஆமாம், நம்ம தேங்காயை உடைச்சிட்டு கீனி கத்தியால் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் ஸ்கின்னை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வந்து மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் போட்டு நம்ம துருவிக்கிட்டு ஒரு பெரிய தாம்பாளத்தில் கொஞ்சம் வந்து ஃபேனுக்கு கீழேயே வச்சு ட்ரை பண்ணிக்கணும். அந்த ரொம்ப ஈரப்பதம் இருக்காது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நம்ம டைட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கணும்.
எத்தனை நாள் வைக்கலாம்?
ஃப்ரீசரில் இது வந்து நம்ம மேக்ஸிமம் ஆறு மாதம் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.
நம்ம வந்து இந்த மூணு பாக்கெட்டுங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு மூணு மாதம் அவங்கவுங்க யூசேஜை பொறுத்து, நிறைய யூஸ் பண்ண சீக்கிரம் காலி ஆகிடும்.
பொறுத்து.
ஆறு மாதம் வச்சுருந்தா கூட ஒன்றும் ஆகாது. என்னென்னா நம்ம எடுக்கிறோம், திறந்து யூஸ் பண்ணிட்டு திரும்ப மறக்காமல் உள்ளே வைக்கணும்.
ம்.
அதே மாதிரி த இற திறந்து இப்படி இன்னைக்கு வெளில வச்சுட்டு நாளைக்கு தூக்கிலாம் உள்ளே வைக்கக்கூடாது. நம்ம தேவைக்கு தேங்காய் எடுத்துட்டு உடனே திரும்ப ஃப்ரீசரில் வச்சுக்கணும்.
உடனே உடனே
இது மாதிரி சின்ன பாக்கெட்டில் வைக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு டென் டேஸில் பொரியலுக்கு, இது எதுக்கெல்லாம் யூ டக்குன்னு நமக்கு யூஸ் ஆனால் ஒரு தேங்காய் சாதம், ஒரு பொரியல், ஒரு புட்டு, அவசரத்துக்கு நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணுறோம், தேங்காய் போட்டு ஒரு ஸ்வீட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு உட்காந்து இதை திருவி இதுக்கெல்லாம் இருக்காது.
நல்லா பயன்படும். ஆமாம். இதை எடுத்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் தண்ணியில் இந்த பேக்கெட் போட்டு வச்சிடலாமா?
ஆமாம் ஆமாம். இதை வந்து அப்படியே தண்ணியில் இந்த பிரிக்காமல் தண்ணியில் போட்டும் போது உங்களுக்கு சாஃப்ட்னஸ் ஆகிடும். உடனே வேணுங்கிறத அழகாக அப்படி புட்டு எடுத்துக்கலாம்.
ஆகிடும். எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்மெல் வராது, அந்த ஃப்ரெஷ்னஸ் குறையாது, அப்படியே இருக்கும்.
காட்டுங்க, அங்கேருந்தே காட்டுங்கப்பா நீங்கள் ஸ்டோர் பண்ணுறத.
ஆ பாருங்கப்பா. ம் ம்
தேங்காய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறீங்க ஃப்ரீசரில்.
ஆமாம் ஆமாம், ஃப்ரீசரில். ஆமாம். இது வந்து கடாய் மசாலா.
கடாய் மசாலா நீங்களே அரைச்சிட்டீங்க.
ஆ ஆ நானே ரெடி பண்ணி அரைச்சிட்டு.
என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க?
இது வந்து நம்ம கடாய் வெஜிடபிள்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷு எல்லா வெஜ் மிக்சட் வெஜிடபிள்ஸ் போட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மட்டும் வதக்கி வேணுங்கிற வெஜிடபிள்ஸை போட்டு வதக்கிக்கிட்டு இந்த மசாலாவை போட்டு பெரட்டி எடுக்கும்போது நம்ம வந்து சப்பாத்தி, ரைஸு இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ அதுக்கெல்லாம். ஆனால் அழகாக வச்சிருக்கிறீங்க எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி.
ஆமாம். இது ஆமாம். இது வந்து இது இது காட்டுங்க.
ம் ம்.
இது நேம் போடலை. இது ஒரு பாக்ஸ். இதில் வந்து நம்ம ஏலக்காய், ஏலக்காய் ப்ளஸ் சர்க்கரை, இது வந்து சர்க்கரையும் பொடி பண்ணது.
ஏ ஏலக்காவையும் சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுருக்கீங்க.
எப்படி வாசனை வருது?
திறந்த உடனே அவ்வளோ ஒரு மணம் வருது.
திறந்த உடனே வாசனை.
இது ஃப்ரீசரில் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே நான் வந்து மோஸ்ட்டாக ஃப்ரீசரில் தான் அப்படியே இருக்கும்.
அப்போ அதே லெவலோடையே இருக்கும்,
இந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ஆறு மாதம்ல ஒரு வருஷம் வரைக்கும் இந்த ஏலக்காயோடைய வாசனை இப்போ திறக்கும் போது எப்படி நல்ல வாசனை.
ஒன்றாகாது. அதான் திறக்கும் போதே எப்படி இருக்குது,
இது வந்து நம்ம ஒரு டீ போடுறதுக்கு, ஒரு இன்ஸ்டண்ட்டாக நம்ம பாயசம் பண்ணுறதுக்கு, ஸ்வீட் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்கும் அப்பப்போ வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு ஏலக்காய் பவுட்ரு ஆகவே ஆகாது.
ஆகாது.
அதுக்காக ஐம்பது கிராமோ நூறு கிராமோ வாங்கி அதுக்கு ஒரு ரெண்டு கரண்டி சர்க்கரையை போட்டு நல்லா பண்ணிட்டோம்னா நல்ல பவுட்ரு ஆகிடும்.
பொடி பண்ண.
இதை வந்து நம்ம டெய்லி டீ போடுறதுக்கும், எப்போ ஒரு விசேஷத்துக்கு, ஒரு பாயசத்துக்கு, ஸ்வீட்டுக்கு, எதுக்கு வேணுமோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னதில் அதே மாதிரி ஜான்வரியிலேருந்து வச்சுருக்கேன்
பட்டாணி எத்தனை மாசமாக வச்சுருக்கிறீங்க? பாருங்க, அஞ்சு மாசமாக இருக்குது.
பொங்கல். ஆமாம், இது ஆமாம் ஆமாம்.
அது பிளான்சிங் மெத்தடில் தான் பண்ணியிருக்கிறீங்க,
நம்ம வந்து வெந்நீரில் போட்டு எடுத்து அப்புறமா ஐஸ் வாட்டரில் போட்டு துணியில் போட்டு காய வச்சு அதுக்கப்புறம் ஜிப்லாக் கவரில் போட்டு இந்த ஏரை வந்து ரிமூவ் பண்ணிடணும்.
எடுத்து வச்சிருக்கிறீங்க. பரவாயில்ல. காய வச்சுட்டு அழகாக வச்சிட்டீங்க.
நம்ம ஜிப்பு போடும்போது ஏர் இருக்கும், அதை வந்து கடைசியாக கொஞ்சம் ஓப்பன் பண்ணி நம்ம அழுத்திட்டோம்னா ஏர் வந்து ரிலீஸ் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம், இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஃப்ரீசர், இது எல்லாமே வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் இல்லை, அடுத்த சீசன் வரைக்கும் வச்சுப்பேன்.
அடுத்த சீசன் வரைக்கும் வச்சுப்பீங்க.
நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிட்டோம்னா இருக்காது, நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான்.
பொறுத்து
ஒன் இயரா சிக்ஸ் மந்த்ஸா. ஆனால் இது நான் வந்து ஒன் இயர் வரைக்கும் போன வருஷம்லாம் வச்சுருந்து யூஸ் பண்ணேன் யூஸ் பண்ணேன்.
வச்சுருந்தீங்க.
இது வந்து மிளகு ஜீரா இது மாதிரி பவுடர்ஸ் எல்லாம் வாசனை போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் தான்ப்பா போடுவேன். இது வந்து மிளகு ஜீரகம், இது வந்து நம்ம ரசத்துக்கு போடுறது.
ம்.
அப்போ ரச பவுடரும் தனி,
ஆனால் இந்த மாதிரி பொடிங்களை வந்து சாதாரணமாக வைக்கிறத காட்டிலும் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும் போது
ஃப்ரீசரில் வைக்கணும். அந்த வாசனை போகவே போகாது, ஃப்ரெஷ்னஸ் போகாது, வாசனை போகாது.
அப்போ நிலா கிட்ட இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது.
இது ஆமாம், நிறைய டிப்ஸ்லாம் வந்து இது வந்து நான் தண்ணி சாறுன்னு வைப்பேன். அதுக்காக இதை நான் தனியாக வச்சுருக்கேன்.
ஆ வச்சுக்கிறீங்க.
ரசப்பொடி தனியாக இருக்குது நமக்கு. வந்து இது வந்து நான் தண்ணி சாறுக்கு யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி சிக்கன் ப்ரான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம செஞ்சுட்டு மேலே மிளகு போடுவோம் இல்லையா, பெப்பர் சிக்கன், அது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு போட்டுக்கலாம்.
ம் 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 நல்லா இருக்கும்.
சூப்பு வைக்கும்போது நம்ம மேலே போட்டுக்கலாம்.
அந்த ஃப்ரெஷ்ஷாக கிரவுண்ட் பண்ண மாதிரி வாசனை வரும்.
ஆ அதே மாதிரி தான் வாசனை வரும். இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இது வந்து இட்லி பொடி. அது கொஞ்சம் நான் வந்து ஃப்ரீசரில் நம்ம தேவைக்கு ஒரு சின்ன பாட்டிலில் வெளில வச்சுக்கணும்.
ம்.
மற்றதை ஃப்ரீசரில் இந்த மாதிரி டோரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கணும்.
வச்சுருக்கீங்க. பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்காக கிட்கேட்டு. இது ஆமாம், அவர் ஐஸ்கிரீம் பிரியரும் கூட.
அவர் கிட்கேட் பிரியர்.
வீட்டுக்காரர் இல்லை, பசங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், பசங்களுக்காக வாங்கிட்டு வந்தது.
ஆர்மி ஆர்மி ஆர்மிக்கு வாங்கி
ஃப்ரீசரில் இதெல்லாம் தான் இருக்கும்.
யார் யாருக்காக வாங்கிட்டு வந்தது தெளிவாக சொல்லுங்க.
ஆர்மி ஆர்மிக்கும்
இப்போ அண்ணன் சொல்றதை மட்டும் தான் நம்புவேன்.
ஆர்மி சொல்கிறவருக்கும்
ஆர்மிக்கும் காப்பியனுக்கும்
ஆ.
இவங்களுக்கும் வாங்கிட்டு வந்தேன். கார்த்திக்.
காப்பியனுக்காக வாங்கிட்டு வந்தது. அப்புறம் இது வந்து இப்போ இஞ்சி துருவல், இதையும் காட்டுங்க.
இப்போ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணிட்டீங்க ஃப்ரீசரில் இருந்து.
ஆமாம், இது ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரீ ஆ ஆமாம், இதுவும் வந்து நான் ஃப்ரீசரில் தான் இருந்துச்சு.
இப்போ இதுலேயும் எல்லாம் ஸ்டோரேஜ் தான். ஆனால் அவ்வளோ பொருளையும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இது வந்து இஞ்சி துருவல். இது வந்து நம்ம டீக்கு போடுறது. இதுவும் ஃப்ரீசரில் இருந்தது தான். நான் இப்போ எடுத்துட்டு திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
ஆ. இது ஃப்ரீசரில் எவ்வளோ நாள் வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் வைக்கலாம்?
இது ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான். நம்ம ஃப்ரீசரில் வைக்கும்போது ஒன் மந்த் வரைக்குமே.
அவ்வளோதான் வைக்க முடியும். நல்லா.
இப்போ இப்போ இது வந்து நம்ம டெய்லி டீ சாப்பிட்றவங்களா இருந்தால் தீர்ந்துடும். நான் வந்து ரொம்ப டீ போடுறது கிடையாது, அதனால் இது இருக்குது.
ஆமாம். ம்.
இது அப்போ எதுக்கு இது யூஸ் பண்ணுறேன், டீயை போடுறதில்ல அந்த ஃபேமிலியில் அப்படின்னா, எனக்கு வந்து நான் உப்புமாவுக்கு அதிகப்படியாக யூஸ் பண்ணுவேன்.
இஞ்சி எல்லாம் சேர்க்கறது.
இஞ்சி சேர்க்கறதுக்கு நம்ம பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவேன்.
ஆமாம். ம். பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவோம்.
அப்புறம் சில இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாமல் துருவுனது சேர்ப்போம். அப்போ வந்து இதை இந்த இஞ்சியை யூஸ் பண்ணிப்பேன்.
கண்டிப்பாக பண்ணிப்பேன்.
மசாலா குழம்பு, ஒரு இஞ்சி குழம்பு, மிளகு இஞ்சி குழம்பு, அது மாதிரி செரிமானம் ஆகலைன்னா நம்ம ஒரு கஷாயம் போடுறோம்.
ஏன் ஹெல்மெட் போட்டுட்டு தான் வந்தியாப்பா? ஹெல்மெட் போடலன்னா பிடிக்கிறாங்களா?
அப்போ வந்து ஜீரகத்தோட இந்த இஞ்சியை வந்து அப்பப்போ சின்ன சின்னதாக இது பண்ணி போடாமல் ஒரு ஐம்பது இஞ்சி நூறு இஞ்சி தோல் சீவி கழுவி ட்ரை பண்ணி மிக்சியில் பண்ணும்போது அது ஈஸியாக அரைப்படும். ஏன்னா குவான்டிட்டி நிறையா இருக்குல்ல. அது ஃப்ரிட்ஜு திறந்துருக்கு.
காப்பியன் வா, அத்தை பக்கத்தில் வா. ஆ வா, நடுவில் வா. ஆ ஆ ஆமாம்,
Copy and trademark.
ம்.
நல்லா தெரியுதா மாடி?
ஆ தெரியுறீங்க தெரியுறீங்க.
அம்மா மூஞ்சி என்ன தெரியுதா?
சூப்பரா தெரியுறீங்க.
இது இது என்னது?
மாதத்துக்கு மேலே ஆகுதுப்பா. புளி புளி பேஸ்ட் புளி பேஸ்ட்டு.
புளி தொக்கு. எப்படி செய்வீங்க?
இது வந்து நான் புளியை வந்து ஒரு ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ பழைய புளி எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ புது புளி.
ம். ம்.
ஏன்னா ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிடுவேன்.
ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறீங்க. ம்.
ஏன்னா வந்து வெறும் புது புளி யூஸ் பண்ணும்போது கலர் வராது.
நல்ல ஐடியா தான் இது.
பழைய புளியில் வந்து வெறும் புது புளியை யூஸ் பண்ணும்போது அந்த அளவு டார்க் வராது சாம்பாரோ ரசமோ.
ம். வராது. ஆமாம்.
அதனால நான் ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணிடுவேன். இப்போ வந்து அரை கிலோ ஆ அரை கிலோ புது புளி, அரை கிலோ பழைய புளி.
இது ஒரு நல்ல டிப்ஸ் சொல்ல போனால். பழைய புளி.
ஒரு நம்ம குக்கர் குக்கரில் மூழ்கிற அளவு தண்ணி வச்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணி, இதெல்லாம் இந்த இந்த மாதிரி ஐட்டம் வந்து நான் நைட்டு வந்து படுக்க போகும்போது, நைட்டு சாப்பாடு முடியும் போது இதை வந்து வச்சு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துருவேன்.
ஆ. ஆ. ம். ம்.
காலைல எழுந்திரிக்கும் போது நல்லா ஆறி இருக்கும். காலைல மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதை வந்து நம்ம கையாலேயே நல்லா கரைச்சி மோஸ்ட்டாக அந்த சக்கையை எடுத்துடணும். எடுத்த பிறகு வடிகட்டியில் போட்டு வடிகட்டணும். வடிகட்டி மோஸ்ட்டாக அந்த சக்கையில் அதுக்கு அடுத்தது இருக்காது.
இருக்க.
ஒரு டவுட் இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா க புழிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய எண்ணெய் சட்டி கடாய் அதை வச்சு நம்ம எடுத்த பேஸ்ட் எல்லாத்தையும் அதில் போட்டு கொஞ்சம் கொதிக்க வைக்கணும்.
ம்.
இது கொஞ்சம் வேலை மாதிரி தெரிஞ்சாலும் ரொம்ப யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல் நம்ம ஆமாம் மறந்துடுறோம்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசரத்துக்கு புளி ஊற வைக்கவே மறந்துடுறோம் நாம் இப்போ.
இன்னும் ஒன்று வந்து தினம் தினம் புளி ஊற வைக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு புளியை வேஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாம், உண்மை. இதை சொன்னீங்களே, இன்னைக்கு புளியும் அவ்வளோ விலை விற்கிது.
புளி வந்து வேஸ்ட் ஆகும், விலை விற்குது. நம்ம வந்து க புதுசாக இப்போ திருமணம் ஆனவங்களோ, புதுசாக குடும்பம் நடத்துகிறவங்களோ, சின்ன பிள்ளைகளோ அளவு தெரியாமல் ரசத்துக்கே இவ்வளோ புளியை எடுத்து கரைச்சிட்டு டேஸ்ட் பார்த்து ஓவராக புளிப்பு இருக்குது, இந்த புளியை என்ன பண்ண தூக்கி போட்டுடுறாங்க.
ஆமாம், அதை சொல்லுங்க. போட்டுடுறாங்க.
இல்லை புளி குழம்புக்கே கூட அவங்க எடுத்தா கூட எவ்வளோன்னு தெரியலை, புளி வேஸ்ட் ஆகுது.
அளவு தெரியல. மிச்சம் இருக்கிற புளியை என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பண்ணுறதுன்னு தெரியல. ஏகப்பட்ட தண்ணியை ஊற்றி கரைச்சிடுறாங்க. அது வந்து புளி வேஸ்ட்டு. இந்த வந்து வேஸ்டேஜை குறைக்கிறதுக்கும் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் தான் இதை வந்து நல்லா கடாயில் போட்டு அந்த ஈரப்பசை இல்லாமல்
Very good, very good. சொல்லப்போனால் புதுசாக குடும்பம் நடத்துகிற ஆரம்பிக்கிற பெண்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ரெண் ரொம்ப யூஸ் ஆகும். நல்லா கெட்டி ஆகணும். அது எப்படி நமக்கு அந்த பதம்னா, ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அந்த புளியை எடுத்து போட்டு சாய்க்கும் போது புளியிலேருந்து தண்ணி வரக்கூடாது, அது ஜாம் பதத்துக்கு இருக்கணும்.
வரக்கூடாது. கரெக்ட்.
இது அந்த அளவுக்கு டிப் பண்ணி ஆற விடணும்.
ம்.
ஆற விட்ட பிறகு
அந்த புளியில் வேறு ஏதாவது சேர்ப்பீங்களா?
நம்ம வந்து வெறும் புளியாக வைக்காம உப்புனா ஃபுல் உப்பு கிடையாது, ஒரு பேருக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு உப்பு போட்டுக்கணும்.
கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனு ஆ போடணும்.
அப்போ தான் வந்து அதுக்கு வந்து ஒரு ஷெல்ஃப் லைஃப் ஆகும்.
தங்கும். ஆமாம், கரெக்ட்.
ஃபுல் ஆமாம் இருக்குது.
ப்ரிசர்வேட்டிவ்னு ஏதோ ஒன்று இருக்குது.
ஃபுல்லாக உப்பு போடக்கூடாது.
போடக்கூடாது.
ஏன்னா புதுசாக சமைக்கிறவங்க இதில் உப்பு இருக்குன்னு தெரியாது, ஞாபகம் இருக்காது, போட்டுருவாங்க, உப்பு ஜாஸ்தி ஆகிடும்.
ஆமாம், ஞாபகம் இருக்காது நமக்கு.
இது வந்து பேருக்கு கொஞ்சம் உப்பு போட்டு தான் வைக்கணும்.
போட்டு வைக்கணும்.
உப்பு போட்டு நல்லா திக்னஸ் பண்ணி ஆற விடணும். சூடாக பேக் பண்ணக்கூடாது.
கூடாது.
நம்ம அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் ஒரு மாதம் இதுவே வரும், ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும்.
இது ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கலாமா, ஃப்ரீசரில் வைக்கலாமா?
இது வந்து இப்போ வந்து எல்லாம் காலியாகி இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
ம்.
ஆக்சுவலாக என்னென்னா நான் பெரிய டப்பாங்களில் போட்டு ஃப்ரீசரில் தான் பண்ணுவேன்.
ம். ஆ.
அந்த ஒரு மாதத்துக்கு வேணுங்கிறத மட்டும் ஃப்ரிட்ஜில் வைப்பேன்.
ஃப்ரிட்ஜில் வைப்பீங்க. இப்போ ஃப்ரீசரில் இருக்கிறது கட்டி ஆகிடுங்களா?
கட்டி ஆகிடும்.
ஆகிடும்.
ஃப்ரீசரில் இருக்கிறது கண்டிப்பாக கட்டி ஆகிடும். இதுவும் ஆறு மாதம் வரைக்கும் நான் வந்து பல வருஷம் யூஸ் பண்ணியிருக்கேன். என் பொண்ணுக்கும் கொடுத்து விட்ருக்கேன்.
Very good, very good.
நல்லா இவ்வளோ பெரிய பாக்ஸ். ஏன்னா நான் ஒவ்வொரு கிலோ போடுறதுனால ரெண்டு கிலோ பேஸ்ட்டில் வந்து நம்ம ரெண்டு கிலோ புளி போடும்போது கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஒன்றரை கிலோ பேஸ்ட் வரும்.
ஆமாம்,
ஏன்னா அரை கிலோ கிட்ட தான் அந்த நாரெல்லாம் போகும்.
பேஸ்ட் வந்துடுது.
இவ்வளோ பெரிய டப்பாவில் நான் ரெண்டத்தை வந்து ஃப்ரீசரில் போட்டுடுவேன். அப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன டப்பாலையோ ஒரு எவர் சில்வர் டப்பாலையோ ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். மீதியை ஃப்ரீசரில் போட்டுக்கணும்.
ஃப்ரீசரில் போடலாம்.
அவ்வளோதான். நம்ம வந்து இந்த இது தீந்துருச்சுன்னா அதை எடுத்து நைட்டு வெளில வச்சுட்டு நைட்டு வெளில வச்சுட்டு படுத்துட்டோம்னா காலைல எழுந்து ஒரு டப்பா அளவுக்கு எடுத்துட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் போட்டுடணும், ஃப்ரீசரில் போட்டுடணும்.
கூல் பண்ணிவிட்டு அப்போ ஒரு நைட் வந்து வெளியில் விட்டுறலாம். ம்.
ஆமாம், அப்போ தான் நமக்கு உடனே எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது,
நைட்டு படுக்க போகும்போது அந்த டப்பாவை தூக்கி வெளில போட்டுட்டு படுத்துட்டு காலைல எழுந்து ஒரு சின்ன டப்பாவுக்கு எடுத்துக்கிட்டு மீதியை மறக்காமல் உள்ளே வச்சிடணும்.
வெளியில் வச்சிடணும். உடனே வச்சிடணும். கரெக்ட்.
வச்சுக்க வேண்டியதுதான்.
வேற என்ன இந்த மாதிரி செய்து வைப்பீங்க சாதாரணமாக இப்போதைக்கு உங்ககிட்ட?
சா நான் செய்து வைப்பேங்கிறது வந்து பருப்பு கூட நான் வேக வச்சு ஃப்ரீசரில் போட்டுடுவேன்.
ஆ. பருப்பு கூட.
பருப்பு கூட நாலு நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும்.
ஆ.
நான் இதை ஏன் செய்கிறேன் அப்படின்னா, நான் சப்போஸ் எங்கேயாவது வெளில போயிட்டேன்னா என் பொண்ணுக்கு குக்கர் என் பொண்ணுக்கு குக்கர் வைக்க தெரியாது.
அதுக்கு தான் நான் கேட்குறேன். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு சமைக்க தெரியாது. தெரியாது.
அது குக்கர் வைக்கிறேன்னு சொன்னாலும், ஆமாம், குக்கர் வைக்கிறேன்னு சொன்னாலும் எனக்கு பயமாக இருக்கும்.
சேஃப்டி இல்லை, வைக்க தெரியாது அவங்களுக்கு. ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு தடவை குக்கர் வெடிச்சு போச்சு.
அதுதான், அதுக்கு தான் கேட்குறேன்.
அதனால் அதனால் நான் வந்து ஒரு ஒ ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் துவரம்பருப்பு. நான் எப்பவும் துவரம்பருப்பு கூட பாசிப்பருப்பு சேர்த்து தான் சாம்பாருக்கு வைக்கிறது.
ம். ஆமாம்.
பாசிப்பருப்பை வந்து போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூளை போட்டு வேக வச்சு எடுத்து வெளில வச்சுட்டு மசிச்சு, இன்றைக்கி வந்து எடுத்ததை நான் சமைச்சிட்டேன். இன்றைக்கி செஞ்சதெல்லாம் நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தது தான்.
ம்.
ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அன்னைக்கு சாம்பாருக்கு உள்ளதை எடுத்துருவேன்.
அப்போ நீங்கள் ஃப்ரீசரில் வச்சது இன்னைக்கு சாம்பார் வச்சுருந்தீங்க.
ஆமாம், எப்படி இருந்தது?
ஆனால் சூப்பராக இருந்துச்சு.
அதே தான் ஃப்ரீசரில் காலைல நான் எடுத்து போட்டது தான்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
அதனால தான் அதனால தான் இங்கே ஃப்ரீசரில் வந்து பருப்பு இல்லை.
இல்லை, டிஃப்ரென்ஸே தெரியல. இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் யோசிக்கிறேன்.
அது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, காலைல எழுந்தோடனே என்னுடைய வேலை இதுதான். பருப்பை வேக வச்சதை நான் எடுத்து வச்சிருவேன்.
அதுக்கு தான் கேட்குறேன்.
அதை வந்து காலைல எழுந்த உடனே எடுத்து வெளில வச்சிடுவேன். நமக்கு அவசரமாக காலையில் டிஃபன் சாம்பாருக்கே வேணும்னா நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி அந்த டப்பாவை தண்ணிக்குள்ளே வச்சுட்டோம்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். அதை இட்லி சாம்பாருக்கு யூஸ். சில சில சமயம் எங்கள் பாப்பா உடனே பருப்பு கேட்கும். அப்போ வந்து ஒரு டக்குன்னு ஒரு ரெண்டு ஸ்பூன் பருப்பை போட்டு பிள்ளைங்களுக்கு பருப்பு கொடுத்துக்கலாம். திடீர்னு ஒரு பருப்பு ரசம், ஒரு குழந்தைய வருது, ஒரு பருப்பு ரசம் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
இது இதை சாம்பார் வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் நான் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு என்கிட்ட பருப்பு வேக வச்சது காலி ஆயிடுச்சு, மற்றது எல்லாம் இருக்கு.
இல்லை, மற்றதெல்லாம் ஊறுகாய் வெரைட்டிஸு.
ஓ ஊறுகாய்
இப்போ இந்த சம்மருக்கு என்னென்னலாம் போட்டிருப்பீங்க?
சம்மருக்கு ஜவ்வரிசி வத்தல், அரிசி வத்தல், பாவக்காய் வத்தல்.
ம் ம் ம்
பாவக்காய் வத்தல் காட்டுறேன், இது இங்கே வெளில இருக்கு.
ம்
பாவக்காய் வத்தல் எவ்வளோ சூப்பராக போட்டு வச்சுருக்கேன் பாருங்க.
காட்டுங்க.
ம் ட்ரையாக இருக்கும்.
எப்படி போட்டீங்க? பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, நல்லா ட்ரையாக இருக்குது.
ம் ம் இந்த நல்ல வெள்ளையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
கலர் கூட பாருங்கள், டார்க்காக இல்லை, நல்லா வெள்ளையாக இருக்குது.
ம் ஆஹா நல்லா, ஆமாம் ஆமாம் நல் ஆமாம் நல்லா இருக்கும்.
அந்த கலர் வந்து லைட்டாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
பார்க்கறதுக்குமே சும்மாவே சாப்பிடலாம் போல் இருக்குது.
இது வந்து மோரில் ஊற வச்சு, ஆமாம், இதே இதே மாதிரி தின் ஸ்லைஸ் பண்ணி நம்ம மோர், உப்பு, பெருங்காயம் அது மூழ்கிற அளவு போட்டு ஓவர் நைட் வச்சிடணும்.
நல்லா இருக்குது. மோரில் போட்டிருக்கிறீங்க. ம்
இதெல்லாம் மோஸ்ட்டாக நைட்டில் தான் நான் செய்கிறது இந்த ஐட்டம்.
ம் வத்தல் வெரைட்டிஸு.
ம வத்தல் வ இது வந்து நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து ஒரு தடவை பெரட்டி விட்டு ஒரு தாம்பாளமோ ஒரு ஷீட்டோ, நான் வத்தலுக்குன்னு ஒரு ஷீட் வச்சுருக்கேன், அதில் நம்ம போட்டு க மேலே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, மண்ணோ தூசியோ வேப்ப மரம் இருக்கிறதுனால இலை கொட்டும்.
ம்
அதனால் எப்படின்னா ஒரு நைஸ் ஷால், இப்போ எல்லா ஷாலும் நெட்டட் மாதிரி வருது, ஷாலை போட்டு நாலு பக்கம் கல் வச்சுருவேன், அழகாக காஞ்சிரும், ஒரு குப்பையும் வராது.
வராது.
அந்த இதை போட்டுட்டு மறுநாள் அதை ஈவினிங் எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த மோர் வந்து தண்ணி விட்டுருக்கோம் காயிலிருந்து, வெறும் காயை மட்டும்தான் நம்ம காய வைக்கிறோம். இந்த தண்ணி வந்து நான் இந்த காய் கூடவே வெயிலில் காய வைக்கணும் அந்த டப்பாவை.
அந்த ஊற வச்ச தண்ணியை அதையும் வெயில் வெயிலே வச்சிடலாம்.
ஊ அந்த மோர் ஆ மேலே காய வச்சிடணும். காஞ்ச பிறகு ஈவினிங் அந்த மிச்சம் இருக்கிற மோர்லேயே போட்டு நல்லா கரண்டியால் ஒரு மரக்கரண்டியை யூஸ் பண்ணிக்கணும்.
அதுலேயே போட்டுடணும். ம்
யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நைட்டு கொண்டு வந்து மறுநாள் காலைல பார்த்தா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மோரை வந்து அப்சார்ப் ஆகி வெறும் காய் தான் இருக்கும்.
அப்சார்ப் ஆகிருக்கும்.
இதை வந்து டூ டு த்ரீ டேஸ் வெயில பொறுத்து நம்ம காய் எப்படி கண்டுபிடிக்கணும், கா வத்தலை உடச்சா டடக்குன்னு உடஞ்சிரும், சவுண்டோட உடையும்.
உடையணும். மூணு நாளில் காஞ்சிருங்களா?
அந்த ஆமாம் மூணு நாளில் காஞ்சிரும். காஞ்ச பிறகு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிதான். எண்ணெயில் வறுத்து அப்படியே சும்மா சாப்பிடலாம். எண்ணெயில் வறுத்து குழம்புல போட்டு புளி குழம்பா யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பாவக்காய். தினம் நாங்கள் வந்து பாவக்காவை வறுத்து என்ன பொரியல் இருந்தாலும் சாதத்தோடு சாப்பிட்டுடுறோம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் சுகர் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்க பாவக்காய் வத்தல் டெய்லி கேட்பாங்க. இன்றைக்கி பாவக்காய் வத்தல் வறுக்க சொன்னாங்க. நான் தான் விருந்தாளிங்களுக்கு பாவக்காய் வைக்கக்கூடாது ஃபஸ்ட் டைம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டேன். காட்டவா கொத்தவரைக்கணும். இதில் வெந்நீரில் ஒரு கொதி வந்த பிறகு நான் வந்து நீட்டி நீட்டுக்கு கொத்தவரங்காயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன்.
ம் அதான் சைஸாக இருக்குது, ஒரே சைஸாக இருக்குது, நல்லா இருக்குது.
அதனால சின்னதாக இருக்குது, ஒரே சைஸாக இருக்கும். நம்ம நீட் நீட்டாக இருக்கும், நீட் நீட்டாக வறுக்கிறதுக்கு இதாக இருக்குன்னு ஒரே சைஸில் கட் பண்ணி வெந்நீரில் போட்டு ஒரு கொதி உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி கொதித்த பிறகு இந்த கொத்தவரங்காயை போட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும்.
ஆமாம், ஒரே சைஸில் வந்து செய்தாச்சு.
ரொம்ப நேரம் கொதிச்சா கரைஞ்சி போயிடும். ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த கொத்தவரங்காயெல்லாம் எடுத்து வெளில வச்சுட்டு படுத்துருவேன். காலையில் எழுந்திரிச்சு இந்த கொத்தவரங்காயை காய வச்சிருவேன். ஒரு டூ டு த்ரீ டேஸ் காய வச்சுட்டா இதை வறுத்து சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம். ம்
நிலா கிரியேட்டிவ் கோலம் வெறும் கோலம் தான் போடுவாங்க, சோறே ஆக்க மாட்டாங்க
ம்
சோறே ஆக்க மாட்டாங்க.
ஆ அப்படின்னு நினச்சோம்.
நான் கற்றுக் கொடுத்தது எல்லாம்.
கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க. இது வந்து இந்த கிள்ளு வத்தல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வத்தல்.
ம். இது ஜவ்வரிசியா?
ஆமாம், இன்னைக்கு பொரிச்சது ஜவ்வரிசி அரிசி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போடுவேன்ப்பா.
இன்னைக்கு நீங்கள் பொரிச்சது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி, ஆனால் செம்மையாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி உப்பு வந்து அதில் தெரியல, நல்லா இருந்துச்சு.
வெறும் உப்பு வந்து வத்தலுக்கு வந்து ஆ வத்தலுக்கு வந்து உப்பு வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் தான்ப்பா போடணும் அதிகமாக.
நம்ம வீட்டில் போடும் போது கரெக்டாக போட முடியுது. ஏன்னா கடையில் வாங்கும் போது அதிகமாக உப்பு தானே பிரச்சனையாக இருக்கு.
அதனால தான்ப்பா இப்போ நம்ம வந்து வீட்டில் போடுறதுக்கு காரணமே இதுதான் இதுதான்.
அதுதான்
இது வந்து கத்திரிக்காய் வத்தல் போட்டிருக்கேன்ப்பா. கத்திரிக்காய் வாங்கி வேக வச்சு இதே ப்ராசஸ் தான், கொத்தவரங்காய் மாதிரியே தான் இதுவும்.
கொத்தவரங்காய் மாதிரி
இது இதே மாதிரி இது வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கிறேன். இதுவும் இதே மாதிரி வத்தல் தான்.
ஒரு வருஷத்துக்கு யூஸ் ஆகிடும் நமக்கு.
ஆமாம் ஆமாம். எனக்கு இதெல்லாம் செஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் உங்களுக்கு.
இது நான் எல்லாருக்குமே கொடுத்துட்டேன் நிறைய. இது வந்து நீட்டு வத்தல், இதில் இருக்குது நீட்டு வத்தல். இது வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொஞ்சமாக இருக்கேன். இதோ இருக்கு பார்த்தீங்களா,
ஏன்னா இன்னைக்கு அந்த ஒரு கர்டசியை நம்ம நிறையா பார்க்க முடியறது இல்லை.
பார்க்க முடியல. அதான் சொன்னேன், எழுத்து வீட்டில் அவங்களுக்கு, அணுக்கு, இங்கே கீழே நாலு நாலு வீட்டுக்கு எல்லாம் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வெயில் வரும்போது ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணும்போது இடையில ஒரு தடவை காய வைக்கணும்.
காய வச்சிடலாம்.
காய வைக்கணும், நல்லா வெயில் வரும்போது காய வைக்கணும்.
ஸோ இந்த சம்மர் இதுக்குள்ளேயே இவ்வளோ முடிச்சிருக்கிறீங்க.
எல்லாமே வந்து ஆமாம்.
இன்னும் குறை இன்னும் குறை நாள் இருக்குதே, இன்னும் என்னெல்லாம் போடுவீங்க?
இது வந்து இந்த அளவு நீட் நீட்டாக உடையாம வரும். நம்ம மாவை வந்து மாவு நல்லா வெந்து போடும்போது உடையாது, நீட்டு நீட்டாக வரும்.
ஆ அதான் அதான் பார்க்குறேன் நான், நல்லா இருக்குது ஃபுல்லாக. ஆனால் செம்ம நீட் நீட்டாக இருக்குது.
நல்லா நீட்டு நீட்டாக வரும்.
இதை ஃபுல்லாக பொரிக்கிற அளவுக்கு எவ்வளோ பெரிய கடாயில் எண்ணெய் ஊற்றலாம்?
ஆஹா, அதனால தான் நம்ம உடச்சி தான் இதை பொரிக்கணும். இப்படி உங்களுக்கு இப்போ உடச்சி தான்ப்பா பொரிக்கணும். நம்ம நல்லா வெந்தாதான்.
டெல்லி அப்பளம் மாதிரி
ஆமாம், நான் அதெல்லாம் கூட பண்ண நல்லா நீட்டு நீட்டாக இருக்கும்.
நல்லா நீட் நீட்டாக போட்டு வச்சிருக்கிறீங்க.
நம்ம வந்து ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வேகிறது. இப்போ இதெல்லாம் வத்தல் கூடப்பா நைட்டு படுக்கும் போது மாவு கிண்டி வச்சுட்டு படுத்துருவேன். ஆறிடும். காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு வத்தலுக்கு ஒரு ஷீட் இருக்குது, அந்த ஷீட்டை போட்டு புழிஞ்சி விட்டுட்டு வந்துட்டோம்னா சாயந்தரம் தான் வேலை.
ஐடியா தான்.
சாயந்தரம் போய் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் போட்டுருவேன். மறுநாள் அப்படியே கொண்டு போய் காய வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தான் காஞ்சிரும்.
காஞ்சிரும்.
அடிக்கிற இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த சம்மர்னாலே ஏப்ரல் மேலே போட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்,
மே வந்து கத்திரி வந்துடும், அதில் வந்து நம்ம எதுவும் போடக்கூடாது.
கத்திரி வெயில்
ஏப்ரல் ஆரம்பித்த உடனேனா வெயிலோட சேர்ந்து காற்று வந்துடும். காற்று அடிக்கும்போது நமக்கு ஏகப்பட்ட மண்ணோ குப்பையோ வரும்.
வரும்.
சீசன் எப்படின்னா ஏப்ரல்லேருந்து கோடை மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ம்.
நான் இந்த வத்தெல்லாம் எப்போ போட்டேன்னா மார்ச் ஸ்டார்டிங்லேயே போட்டுருவேன்.
ஓ, இதுக்கு ஒரு சீசன் இருக்குது.
இதுக்கு ஒரு சீசன் இருக்கு.
நீங்கள் சொல்கிறது தான் புரியுது. கரெக்ட்.
ஆமாம், மா மார்ச் ஆரம்பிக்கு ஒன்று ஒரு தேதியிலேருந்து பத்து பதினஞ்சு தேதிக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா காற்று வராது, காற்று வராது, மழைக்கான வாய்ப்பு கிடையாது.
இதை யாரும் சொல்கிறது கிடையாது. இந்த வத்தல் போட்டுடலாம்.
அடிக்கிற வெயில் நல்லா வெயிலாகவே இருக்கும். ஏப்ரல் வரும்போது மழைக்கான, இப்போ நம்மளே பார்த்துருப்போம், மழைக்கான வந்துடும்.
கரெக்டு. ஆமாம்
மழையோட சேர்ந்து காற்றடிக்கும். நம்ம நிறைய பேர் வத்தல் போட ஆரம்பித்தா மழை வந்துட்டும்பாங்க.
ஆமாம்.
இதை எப்படி தவிர்க்கிறதுனா, நம்ம பிப்ரவரி எண்டில் எண்டில் மார்ச் ஒன்று மார்ச் வத்தல் போடணும்னு டிசைட் பண்ணால் மார்ச் ஒன்றுலேருந்து பத்து பதினஞ்சு தேதிக்குள்ளே இன்றைக்கி ஒரு வத்தல் போடுறோம், காயுது.
ம்
மறுநாள் கூழ் கிண்டி வைக்கிறோம், அந்த மாவு கஞ்சி காய வைக்கிறோம், அடுத்த நாள் காய வைக்கிறோம்.
ம் ம்
ஒரு மூணு நாள்லேயே நம்ம மூணு நாள் நாலு நாள்லேயே அடுத்தடுத்து இந்த வத்தல் அந்த வத்தல் ஒரே தடவையாக காஞ்சிரும்.
டக்கு டக்குன்னு போட்டுடலாம்.
வேலையே கிடையாது நமக்கு. ஃபஸ்ட்டு நாள் கிண்டி வைக்கிறோம், அடுத்த நாள் புழியிறோம், அதுக்கு அடுத்த நாள் இந்த ரெண்டு வத்தல் மூணு வத்தல் சேர்ந்து நமக்கு வந்துடும். ஒரு வாரத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்கான வேலைகளை முடிச்சுக்கலாம்.
போது அதில் எண்ணெய் தெரியல, உப்பு தெரியல, சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் இருந்தது.
ம்.
நீங்கள் எப்படி வெறும் ஜவ்வரிசியில் தான் போடுறீங்களா?
வெறும் ஜவ்வரிசி போடும்போது எண்ணெயை அதிகம் குடிக்கும், மொறுமொறுன்னு இருக்கும், சீக்கிரம் நமத்து போகும்.
ஆ
நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு பத்து வத்தல் இருக்குது அடுத்த வேலைக்குன்னா அது நமத்து போகும், எண்ணெயோடைய ஸ்மெல் வரும், எண்ணெய் அதிகம் குடிக்கும், முக்கியமான ரீசன். அதனால பிளெயின் ஜவ்வரிசி பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பண்ணது எல்லாமே ஒரு கிலோ பச்சரிசி அப்படின்னா நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் ஜவ்வரிசி.
ஜவ்வரிசி
ஜவ்வரிசி அரிசி ஊற வைக்கும் போதே ஜவ்வரிசியையும் ஊற வச்சிடணும்.
சேர்த்தே ஊற வச்சிடலாங்களா?
ஆமாம், தனியாக இது தனி, இது தனி பாத்திரம், அது தனி பாத்திரம்னு ஊற வச்சுக்கணும்.
தனித்தனியாக
நம்ம மிக்சியிலையோ கிரைண்டர்லேயோ நல்லா நைஸாக அரிசி தனியாக ஜவ்வரிசி தனியாக அரைச்சிக்கணும்.
அரைச்சிடலாம்.
நம்ம காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா அரைச்சிக்கணும். நான் வந்து பச்சை மிளகா வந்து பேஸ்ட் வந்து லாஸ்ட்டாக தான் போடுவேன். இது எல்லாத்தையும் கரைச்சி தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு கரைச்சிக்கணும். நம்ம தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி வச்சுக்கணும்.
ம்
இப்போ ஒரு கிலோ அரிசி போட்டிருக்கோம், இது போட்டிருக்கோன்னா ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு அஞ்சு லிட்டரு குக்கரில் முக்கால் வாசி இல்லைன்னா அரை வாசிக்கு தண்ணி வைக்கணும். ஒரு ரெண்டரை லிட்டரு. ஏன்னா நம்ம வந்து நம்ம தண்ணி கரைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து அரைக்கும் போது ஒரு ஒரு லிட்ரு தண்ணியாவது இருக்கும்.
ம் ஆமாம்.
இந்த ஒரு ரெண்டரை லிட்டரு தண்ணி கிட்ட வச்சு தண்ணி கொதிக்கும் போது உப்பை போட்டு இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கிட்டே கிண்டணும். கட்டி பிடிக்க வாய்ப்பே வராது. ஏன்னா இதை நம்ம தண்ணியாக கரைச்சிட்டோம். நல்லா வந்து எப்போ நம்ம அரிசியை கொட்டி கிண்டுறோமோ உடனே அடுத்த செகண்ட் அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும்.
உங்களுக்கு இந்த கை பிரச்சனையிலையும் நீங்கள் வந்து இவ்வளோ வேலை செய்து இருக்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், இவ்வளோ வேலை செஞ்சேன். இந்த அடுப்பு கொதி தண்ணி கொதிக்கிற வரைக்கும் தான் அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். ஒன்ஸ் மாவு கொட்டிட்டோம்னா அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும் லாஸ்ட் வரைக்கும். அடுப்பை வந்து மாற்றவே கூடாது, கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும்.
மாற்றக்கூடாது.
நீங்கள் அதை எவர்சில்வர் வந்து அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். இது cooker best, Cooker best.
Cooker best.
நம்ம வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கணும். கிண்டி ரொம்ப கிண்டிகிட்டே இருக்கணும்னு தேவை கிடையாது.
தேவை.
கிண்டி ஓரளவு கெட்டியாக வர போகும்போது மூடியை போட்டு ஒரு ப ஒரு கரண்டியை வச்சு மூடியை போட்டு தம் மாதிரி ஒரு ஸ்லோலியே தான் இருக்கணும்.
ம்
வச்சிட்டோம்னா அழகாக ஷைனிங்காக இருக்கும் மாவு. தண்ணியை பார்க்குறதுக்கே எப்போ வெந்துருச்சுன்னா ஒரு தண்ணியை கையை தொட்டுக்கிட்டு நம்ம மாவை தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டவே ஒட்டாது.
பார்க்கறதுக்கே ஒட்டாது.
நம்ம இறக்கி வச்ச பிறகு பச்சை பச்சை மிளகா பேஸ்ட்டை நான் அப்போ தான் போடுவேன். அப்போ வந்து நமக்கு மாவு வந்து கலர் ஆகாது, நல்லா இந்த காரம் வந்து குறையாது. நீங்கள் ஏற்கனவே கி போட்டு கிண்டும் போது பச்சை மிளகா வெந்து க அந்த காரத்தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் க போடுறோம். அதே மாதிரி உப்பு எப்படின்னா மாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் போடணும், முழு உப்பு போடக்கூடாது.
போடணும்.
ஏன் போடக்கூடாதுன்னா மாவு அதிகமாக இருக்கும். ஐம்பது பர்சன்ட் உப்பு போடும்போது நம்ம வத்தல் காயும் போது ஒரு கிலோ அரிசி சுருங்கி அரை கிலோவா ஆயிடும்.
கரெக்டு. இதுதான் கரெக்டான டிப்ஸு.
அப்போ உப்பு உப்பு என்னன்னா நம்ம ஃபுல் உப்பு போடும்போது சுருங்கும் போது இரநூறு பங்கு உப்பாயிடும் ஃபுல்லாக போடும்போது.
கரெக்ட்.
அதுக்கு தான் நம்ம நாற்பதுலேருந்து ஐம்பது சதவிகித உப்பை கம்மி பண்ணி போடும்போது கம்மி பண்ணி போடும்போது மாவுடைய அளவு வத்தல் வந்து காஞ்சி சுருங்கிடும்.
ஏன்னா இதுதான் நிறைய பேர் சொல்கிறது கிடையாது.
அப்போ இந்த உப்பு பேலன்ஸ் ஆகிடும். வறுக்கும் போது ஓவர் உப்பு வராது.
சரி. இன்றைக்கி வந்து சாப்பிடும் போது உப்பே தெரியல.
இதுதான் ரீசன். உப்பு தெரியாது நம்ம.
ஆனால் வ வடாமுடைய டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
ஆ ஆமாம், அது வந்து இந்த பச்சை மிளகா லாஸ்ட்டாக போட்டு கிண்டி நம்ம மூடி வச்சுட்டு படுத்துடணும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இது வந்து நான் நைட்டில் தான் செஞ்சேன். காலையில் எழுந்திருக்கும் போது நைட்டு ஒரு பத்து பன்ன பதினோரு மணிக்கு தான் நான் செய்யறது வழக்கம்.
ம்.
காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கும் போது இது வார்ம் கண்டிஷனில் தான் இருக்கும்.
ம்.
வந்து ஃபுல்லாக சில்லுன்னு போகாது.
ஆயிருக்காது.
கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு வடாம் ஷீட்டை போட்டு, நான் எப்படி வடாம் போடுவேன்னா அச்சுலாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு எண்ணெய் பாக்கெட்டோ பால் பாக்கெட்டோ அரிசி மாவு பாக்கெட்டோ அதில் வந்து போட்டு கொஞ்சமாக கட் பண்ணி பிழியும் போது ஓ நிறைய மாவு ஃபில் ஆகும், ஈஸியாக வேலை முடியும், ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இழுக்கிறதுக்கு வரும்.
ஆ. அதில் போட்டுட்டேன். பிழிஞ்சிரும். ஈஸியாக இருக்கும்,
மாவு நல்லா வந்திருந்ததுன்னா வத்தல் உடையவே உடையாது.
உடையாது.
இதுதான் நம்ம மாவு கரெக்டாக பண்ணியிருக்கோம், வத்தல் ப்ராசஸ் கரெக்டு அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ அரிசி மாவு வாங்கி பண்ணலாம். அப்புறம் நல்லா நீங்கள் ஆரம்பி பிறகு அரிசியை ஊற வச்சு அரைச்சே பண்ணலாம்.
ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா கூடுதலாக செய்துக்கலாம், பண்ணலாம்.
பிகினர்ஸ் வந்து நம்ம கடையில் விற்கிற அரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த அரிசி மாவை வாங்கி கரைச்சி ஊற்றி கிண்டலாம். அந்த அரைக்கிற வேலை மிச்சம்.
மிச்சம்
இது இது வந்து நான் ரெண்டுமே செஞ்சுருக்கேன். ரெண்டுமே வந்து டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் கிடையாது.
கிடையாது.
அரிசியை ஊற வச்சு அரைக்கிற ஒரு வேலை, இது அரிசி மாவு இன்ஸ்டண்ட்டாக கரைச்சி ஊற்றுற வேலை. நம்ம ரேஷன் அரிசியிலே கூட ஊற வச்சு நல்லா பண்ணி அழகாக இது மாதிரி பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஆனால் பயன்படுத்தணுங்களா?
ஆமாம், பச்சை அரிசி புழுங்கல் அரிசியும் போடலாம், ரெண்டு போடலாம்.
போடலாம் போடலாம்.
ரேஷன் அரிசியில் ஒரு அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு புழுங்கல் அரிசின்னு போட்டு சேர்த்தே போடலாம்.
புழுங்கல் அரிசி போடலாம், பரவாயில்லை.
நான் சேர்த்தும் போட்டிருக்கேன். ரெண்டு அரிசியும் போடலாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு அதோட பயன்பாடுகள் தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ இது வந்து நல்லாவே வரும். ஜீரகம்லாம் வந்து அடுப்பை விட்டு இறக்குன பிறகு தான் போடணும்.
சரி,
ஆரம்பத்திலே போட்டால் மாவு வந்து ப்ரௌன் ஆகிடும். அந்த ஜீரகத்தோடைய கலர் வந்து வந்துடும்.
கரெக்டு. ஆ,
நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சு இந்த பச்சை மிளகாயை போட்டு ஜீரகத்தை போட்டு கிண்டும் போது மாவு வந்து ப்ரௌன் ஆகாது, வெள்ளையாக இருக்கும்.
கடைசியாக போடணும். மாறாது,
பொரிக்கும் போது வெள்ளையாகவே இருக்கும்.
வெள்ளையாகவே இருக்கும். அதுதான் அதோடைய தன்மை இன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு, வெள்ளை வெளேர்னு.
இல்லைன்னா ஆ அந்த ஜீரகம் வந்து அ ஆரம்பத்திலேயே போட்டும்போது அந்த ஜீரகத்துடைய கலர் மாவுல ஏறிடும். வத்தல் வறுக்கும்போது
அதனால தான் நிறையா பேர் வத்தல் பொரிக்கும் போது ப்ரௌன் ஆகிடுது.
ப்ரௌன் ஆயிடும். இது வெள்ளையாவே இருக்கிறதுக்கு காரணம், கடைசியா போடும்போது அதனுடைய கலர் இதில ஏறாது. ஏன்னா நம்ம சூட்ட குறைச்சிட்டோம் இல்லையா?
குறைச்சிட்டோம்,
வேகாது. அப்படியே காஞ்சு நல்லா இருக்கும். நமக்கு வந்து வாசனை இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பெருங்காயம் போடணும்.
ஆமாம்,
பெருங்காயம் போடணும். இது இந்த பெருங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம் இது எல்லாமே நான் ஃபைனலா அடுப்பு விட்டு இறக்குன பிறகு தான் போடுவோம். உப்பு மட்டும் தான் முன்னாடி போடுறது. அ இது வந்து ஈஸி. எல்லாரும் செஞ்சுக்கலாம்.
எல்லாருமே செய்யலாம்.
எல்லாமே செய்யலாம். யூஸ்ஃபுல்லானது.
பாருங்க, கிச்சன் சேனல் வச்சிருக்கிற நாங்கள்லாம் இந்த வத்தல் போட்டது கிடையாது.
ஆ. <laughs>
கோலம் போடுற சேனல்ல எவ்வளோ கைவரிசை இருக்கு பாருங்க. இன்னும் நிலா கிரியேட்டிவ் கோலத்துக்கிட்ட இருந்து நிறைய டிப்ஸை அடுத்தடுத்து நான் தொடர்ந்து வந்து கேட்டுப்பேன்.
ஆ. ஆ இன்னும் நெறைய ஆமா. ஆமா. வாங்க, வாங்க, வாங்க.
இரண்டாவது பகுதியிலும் சந்திப்போம். நன்றி.